ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. இது போன்ற ஞானிகள் நம்மோடு இருக்கையில் யாரை பூஜை செய்வது என்ற குழப்பம் தேவையில்லை.
யாரை பூஜை செய்வது? ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கரூர் தேவாய நம, ஓம் ராமலிங்காய நம. வல்லு பெரியவர்களை அழைத்துப்பார். முன் செய்த வினைகள் பொடிபட்டு போய் இல்லறம் சிறப்பாக இருக்கும். திருமண தம்பதிகள் திருமணத்துக்கு முன்னே என்ன செய்ய வேண்டும்? ஆசான் ஞான பண்டிதனை அகத்தீசனை வணங்கி எனக்கு பண்புள்ள கணவனாக அமைய வேண்டும். பண்புள்ள கணவன் அமைஞ்ச உடல் ஆரோக்கியம் உள்ளவனாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் உள்ளவனாக இருக்கிறான், நீடி ஆயுள் உள்ளவனாக இருக்க வேண்டும் அல்லவா? நீடி ஆயுள் உள்ளவனாக இருக்க கேட்கணும். திருமணம் ஆகாத திருமணம் ஆவதற்கு முன்னே கன்னி பெண்கள் கேட்க வேண்டும் கடவுளை. பண்புள்ள கணவனாக அமைய வேண்டும், அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியம் உள்ளவனாக இருக்க வேண்டும், நீடி ஆயுள் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும் அல்லவா? கேட்டால் தருவான் ஆசான். கேட்பா, யார் கேட்பார்கள்? அந்த வயசில் கேட்க முடியுமா? என்ன விடுவா உடனே பிச்சு திருக்கிட்டு இருக்கும் காமை வேறு. அதே மாதிரி ஆண்மகன் என்ன செய்ய வேண்டும்? பண்புள்ள மனைவியாக அமைய வேண்டும், உடல் ஆரோக்கியம் உள்ளவனாக இருக்க வேண்டும், அவள் புத்திரப்பாய்க்கு உள்ளவளாக அமைய வேண்டும் கேட்க வேண்டும். கேட்டால் தருவார்கள். கேட்பார்களோ? இந்த காலத்து வாலிபர்களுக்கு சிலர் கேட்க மாட்டார்கள், சிலர் கேட்பார்கள். ஆக எதை கேட்கிறார்களோ கேட்க வைக்க வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டு. உலக மக்களே, அரசியல்வாதிகளே, கேட்க வேண்டும். நான் பெரும் பதவியை வகிக்க வேண்டும், பெரும் பதவி எனக்கு வேண்டும், நான் ஒரு அமைச்சனாக வாழ வேண்டும், பிரதமராக வாழ கேள் அவனை. அப்போ பெரும் பதவி வேண்டும் என்று கேள், அது தருவார்கள். அடுத்து சிறந்த புலவனாக வேண்டும் என்று கேள், தருவார். சிறந்த பேச்சாளனாக வேண்டும் தருவார். இத்தனையும் தருவார். நான் சிறந்த அமைச்சனாக வேண்டும், பேச்சாளனாக வேண்டும், எழுத்தாளனாக வேண்டும், மருத்துவனாக வேண்டும், விஞ்ஞானியாக தருவார். எல்லாம் கேட்டான். அவன் அவன் கேனேன்றான், இவன் சும்மா பாடேன்றான். இது எல்லாரும் கேட்குறான்டா. விஞ்ஞானியாக வேண்டும், எம்எல்ஏ ஆக வேண்டும், அமைச்சனாக வேண்டும், செல்வம் பெருக வேண்டும் எல்லாம் கேட்டான். ஒன்று ஒன்று என்னடா கேட்டேன்? இனி நான் பெறவாதிருக்க உன் அருள் வேண்டும் கேட்டான். தலைமகனே, ஞான திருமகனே, கேள்றா மகனே, என்னை யாரும் கேட்காத கேள்வி இதெல்லாம் நிலையில்லாது. விஞ்ஞானியாக இருப்பதும் மருத்துவனாக இருப்பதும் மேதையாக இருப்பதும் அமைச்சனாக இருப்பதும் ஒரு சிறப்பு தான். இனி நான் பெறவாதிருக்க உன் திருவுள் வேண்டுகிறேன் என்று ஒருவன் சொல்லிக் கொடுத்தால் அன்றி ஒருவனுக்கு வரவே வராது. அது கேட்க வைக்கணும் வந்து ஆசான். அதுக்கு தான் ஆசான் வேண்டும், சொற்குரு வேண்டும். சர்க்குரு அருள் பெறுவதற்கு சொற்குரு வேண்டும். தலைவனை அறிமுகப்படுத்தி பிழைத்துக் கொள்ளும் பிள்ளைகளே என்று சொல்ல வேண்டும், பெரியோர்கள் சொல்ல வேண்டும். பிடித்து கரையேறிக் கொள்ளுங்கள், கிடைத்திருக்கிற மாண்டு பிறவி கிடைத்திருக்கு, ஆறு அறிவுள்ள அப்புறம் கிடைத்திருக்கிற மாண்டு பிறவி கிடைத்திருக்கு, தன் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.